பொறாமைக்காரர்களின் 7 அறிகுறிகள். பொறாமை என்பது அமைதியான விஷயம், ஆனால் அதோட அறிகுறிகள் சத்தமாக தெரியும். ஒருத்தர் உங்க மேல பொறாமைப்படுவதற்கான 7 அறிகுறிகள். உங்க தோல்வியை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. நீங்க லேசா கஷ்டப்பட்டா கூட அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்களோட போட்டி போடுவாங்க. எப்பவுமே உங்களை விட ஒரு படி மேல இருக்கோம்னு காட்டிக்க முயற்சிப்பாங்க. உங்களை அப்படியே காப்பி அடிப்பாங்க. உங்க ஸ்டைல், உங்க பழக்க வழக்கம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. உங்ககிட்ட சிரிச்சு பேசுவாங்க. ஆனா நீங்க அந்த பக்கம் போனதும் முதுகுக்கு பின்னாடி உங்களை பத்தி பேசுவாங்க. உங்க வெற்றியை கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்க ஜெயிக்கும் போது அதை பார்க்காத மாதிரி விலகி போயிடுவாங்க. மறைமுகமா உங்களை தாக்குவாங்க. ஜோக் சொல்கிற மாதிரி உங்களை மறைமுகமா குத்தி காட்டுவாங்க. அடுத்து உங்க வெற்றியை சாதாரணமா ஆக்கிடுவாங்க. மனசார பாராட்டாம இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இவங்களையெல்லாம் கண்டுக்காதீங்க. உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரி உங்களை சுத்தி யார் யார் இருக்காங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.